கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். அவர் இந்த 2 மாதங்களை கடந்து இந்த 3வது மாதத்தை காண செய்தபடினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய மாதத்தை காண செய்த ஆண்டவர் இந்த புதிய மாதத்தை நம்ம நடத்தப் போகிறவர், நமக்கு ஒரு நன்மையும் குறைவில்லாமல் நம்மை நடத்துகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நாம் ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய ஆண்டிலும் கூட இந்த 2 மாதங்களாக தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற தலைப்பிலே சில காரியங்களை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். முதலாவது ஜனவரி மாதத்தில் நாம் பார்த்தது போல மோசேயோடு கூட கர்த்தர் இருந்து பலமான காரியத்தை செய்தார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். பிப்ரவரி மாதத்திலும் கூட நாம் பார்த்தோம், யோசுவாவோடு கூட கர்த்தர் இருந்தார். தேவன் நம்மை கொண்டு பலமான காரியத்தை செய்கிறது மாத்திரமல்ல, தேவன் நம்மை கொண்டும் நமக்குள்ளும் கிரியை செய்ய விரும்புகிறார் என்று சொல்லி, ஏன் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட காரியங்களுக்காக தேவன் நம்மை கொண்டும் நமக்குள்ளும் கிரியை செய்யும்படியாக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி கடந்த 2 மாதங்களாக கர்த்தருடைய வார்த்தையை தியானித்தோம். இந்த 3வது மாதத்திலும் கூட ஆண்டவரின் உள்ளத்திலே தொடர்ச்சியாக அந்த வசன அந்த தலைப்பின் அடிப்படையிலாக இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். 2 சாமுவேலின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 10வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி அந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 9வது வசனத்திலையும் இதே வசனம் போடப்பட்டிருக்கிறது. இங்க என்ன சொல்லப்படுகிறது சொன்னா, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அந்த விருத்தி அடைந்ததற்கு காரணம் என்னவென்று சொல்லி பார்த்தா, சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தாராம். வேறொரு மொழிபெயர்ப்பிலே நான் வாசித்த பொழுது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், ஏனென்றால் என்கிற ஒரு வார்த்தை, விருத்தி அடைந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி. மற்றொரு மொழிபெயர்ப்பில் நான் வாசித்த பொழுது, சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் தாவீதோடு கூட இருந்ததால் அவன் பலம் கொண்டு மிகுதியானவனானான். அப்போ ஆண்டவர் கூட இருக்கும் பொழுது அவன் பலன் மிகுந்தவனானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு திருவிவிலிய வேதாகமத்திலே நான் வாசித்த பொழுது தாவீது தொடர்ந்து வளர்ச்சி பெற்றார் என்று சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்ன சொன்னா, கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடினாலே தாவீது பலம் கொண்டு மிகுந்தவனாகிறான். தாவீது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறான். சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிற பொழுது தாவீதினுடைய வாழ்க்கையில அதிகமாய் விருத்தி அடைய ஆரம்பித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் தாவீதை விருத்தி அடைய பண்ணினார். இஸ்ரவேலுக்கு முதல் ராஜாவாய் இருந்த சவுலும் ஆண்டவர் தான் ராஜாவாய் மாற்றினார். ஆனால் சவுலை ஆண்டவர் விருத்தி அடைய பண்ணல. ஆனால் தாவீதை குறித்து நாம் வேதத்தில வாசிக்கிறோம், அவன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, நம்முடைய ஆண்டவர் ஏன் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு பல காரணம் இருக்கிறது. இந்த மாதத்திலும் கூட அதுல ஒரு காரணம் தம்முடைய பிள்ளைகளை விருத்தி அடைக பண்ணுகிறதற்கு. யாக்கோபின் குடும்பத்தார் எகிப்து தேசத்துக்கு அடிமையாய் போன பொழுது அவர்கள் 430 வருஷம் அந்த தேசத்திலே இருக்கிறார்கள். போகும் பொழுது ஒரு குடும்பமாக அவர்கள் கடந்து போனார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, யாத்ராகம புஸ்தகம் முதலாவது அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா, இஸ்ரவேலர் ஏராளமாய் பெருகி தேசமாய் இருந்தார்கள். அவர்களை பெருக பண்ணுகிறது, விருத்தி அடைய பண்ணுகிறது தான் தேவனுடைய ஒரு நோக்கமாய் இருக்கிறது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, ஆதாமுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, வானத்தின் நட்சத்திரத்தை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். அப்ப நம்முடைய ஆண்டவர் ஏன் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நம்மை விருத்தி அடைய பண்ண, நம்மை பெருக பண்ண, அதுதான் தேவனுடைய பெரிய ஒரு நோக்கமா இருக்கிறது. ஆகவே இந்த மாதத்திலும் கூட தாவீதை உயர்த்துகிறதற்கு அவனுக்குள்ளே காணப்பட்ட சில குணாதிசயங்களை நாம் பார்க்க போகிறோம். காரணம் என்ன சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பெருக பண்ணுகிறது தான் தேவனுடைய நோக்கமா இருந்தால், சவுலை ராஜாவாக்கின பொழுதே ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கணும், அவரை பெருக பண்ணிருக்கணும். ஆனால் சவுலுடைய குணாதிசயங்கள் அநேக நேரத்தில் சரியில்லாமல் போனபடினாலே தாவீது ராஜாவாய் வந்த பொழுது தாவீதை கர்த்தர் விருத்தி அடைய பண்ணினார். அப்ப தாவீதுக்குள்ள ஏதோ ஒரு விசேஷித்த குணம் இருக்குது. ஒருவேளை தாவீதும் சரியில்லாமல் போயிருந்தால் ஆண்டவர் தாவீதையும் தள்ளி வேறொருவனை ராஜாவாய் மாற்றி தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றியிருப்பார். அப்போ இங்க தாவீதினிடத்துல நான் கண்ட சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியா நான் விரும்புகிறேன். 2 சாமுவேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா, சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். இங்க இந்த வசனத்தை வாசிக்கிற பொழுது என் உள்ளத்திலே தோன்றின ஒரு காரியம், அங்கே சவுலின் குடும்பத்தார் வர வர பலவீனப்பட்டு போனார்கள், தாவீதின் குடும்பத்தார் வர வர பலத்தார்கள் என்று போடல, தாவீது வர வர பலத்தான். அங்கே குடும்பத்தை குறித்து சொல்லப்படல, தாவீதை குறித்து சொல்லப்படுகிறது. தாவீது வர வர பலத்தான். சவுல் மாத்திரமல்ல, சவுலின் குடும்பத்தாரும் பலவீனப்பட்டு போனாங்களாம். இந்த வசனத்தில் நான் வாசிக்கிற பொழுது இங்க தாவீதுக்குள்ள ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை பார்த்து இருக்கிறார். நீங்க 1 சாமுவேலின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 7வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா, கோலியாத்தை, பெலிஸ்தியன் ஆகிய கோலியாத்தை ஜெயிச்சிட்டு தாவீது இப்பொழுது தன்னுடைய நகரத்துக்குள்ள வருகிறார்கள். ஆனா இஸ்ரவேலில் இருந்த எல்லா பட்டணங்களிலும் இருந்த ஸ்திரீகள் சவுலையும் தாவீதும் வருகிறதை பார்த்த பொழுது அவங்க பாடின ஒரு பாடல், சவுல் கொன்றது 1000 என்று சொல்லி பாடின பொழுது சவுலுக்கு மகிழ்ச்சியா இருந்தது. ஆனால் தாவீது கொன்றது 10,000 என்று பாடின பொழுது அவர்கள் முறை முறையாய் பாட ஆரம்பித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்க 18வது அதிகாரம் முழுவதுமா நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு நன்றாய் புரியும் அந்த சம்பவம். அவர்கள் முறை முறையாய் பாட ஆரம்பித்த பொழுது அங்கே 18வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது, அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு 10,000 எனக்கோ 1000 கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவா இருக்கிறது என்று சொல்லி, 9வது வசனம், அந்த நாள் முதல் கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தானாம். காய்மகாரமாய் பார்த்தான் என்று சொன்னா பொறாமையின் கண்களினாலே பார்க்க ஆரம்பித்தான். அருமையான தேவச்சனமே, இந்த செய்தியை நான் ஆயத்தப்படுத்துகிற பொழுது ஒரு காரியத்தை தேவனின் உள்ளத்திலே வைத்தார். நமக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா எதிர்ப்புகளும் எல்லா போராட்டங்களும் நம்மை பகைக்கிறதற்கு ஒரு கூட்டம் எழும்பி வருகிறது என்று சொன்னா ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறார் என்பதற்கு அதுதான் அர்த்தம். தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடினாலதான் எல்லாம் உங்களை பகைக்க ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு விரோதமாய் வெட்டப்படுகிற குழிகள் தான் தேவன் நம்மை உயர்த்துகிறதற்கு ஒரு கருவியா எடுத்து பயன்படுத்துகிறார். இங்க தாவீதினுடைய வாழ்க்கையை நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தாவீதை மாத்திரம் சவுல் பகைக்காமல் இருந்திருப்பார் என்று சொன்னால், தாவீது சவுலுக்கு ஒரு மருமகனாக கடைசி வரைக்கும் இருந்திருப்பார். நீங்க இந்த பகுதியில நீங்க நல்லா இந்த ஒரு கண்ணோட்டத்துல நீங்க தியானிக்கிற பொழுது, சவுலை தாவீது சவுலை பகைத்தபடினாலே தாவீது பயந்து ஓடுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் ஓடினாலும் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் அவன் உயர்த்தப்பட்டு கொண்டே இருந்ததை நாம் வேதத்தில் நன்றாய் பார்க்கலாம். அவனுடைய சவுலுடைய பார்வையிலே தாவீதை பொறாமையின் கண்களினால் பார்க்க ஆரம்பித்தான். அதனாலே பல தீமையான காரியங்களை அவனுக்கு செய்ய ஆரம்பிக்கிறான். எப்பொழுது சவுல் தாவீதை பகைக்க ஆரம்பித்தானோ அவனுக்குள்ளே தேவனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி வந்துருச்சு. ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை யாரை பார்த்து பொறாமப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது. மற்றவனுடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம எரிச்சல் அடையக்கூடாது. ஒருவர் நல்லா இருந்தா அவங்கள பார்த்து எரிச்சல் அடையக்கூடாது, அவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடாது. காரணம், இந்த பொறாமையும் எரிச்சலும் பிசாசுனுடைய ஒரு கிரியையா இருக்கிறபடினாலே இங்க தாவீதை பகைத்த சவுலுக்குள்ளே தேவனால் அனுமதிக்கப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனுக்குள்ள வந்தபடினாலே இப்ப தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை சவுல் அறிந்து கொண்டான். அறிந்து கொண்டபடினாலே நீங்கள் 1 சாமுவேல் புஸ்தகம் 18வது அதிகாரம் 5வது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், சவுல் அவனை யுத்த மனுஷரின் மேல் அதிகாரியாக்குகிறான். முதலாவது சவுல் தாவீதை யுத்த மனுஷருக்கு அதிகாரியாய் மாற்றுகிறான். நீங்க அப்படியே தொடர்ந்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால் 12வது வசனத்திலிருந்து 16வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்று தன்னை விட்டு விலகி போனார் என்று சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி அவனை 1000 பேருக்கு அதிபதியாக வைத்தான். அருமையான தேவ ஜனமே, இந்த பகையினாலே சவுல் தாவீதை பார்த்து பயந்து இப்ப என்ன செய்கிறான்னு சொன்னா, முதல்ல அதிகாரிகளுக்கு தலைவனாய் போட்டவன் இப்பொழுது 1000 பேருக்கு தலைவனாக மாற்றுகிறான். அப்போ இந்த உயர்வுக்கெல்லாம் என்ன காரணம்? பல காரணங்கள் இருக்கிறது. இந்த உயர்வுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லி பார்ப்பீர்கள் என்று சொன்னா, இந்த பொறாமையினாலே அவன் தாவீதை பகைக்க ஆரம்பிக்கிறான். தாவீது எல்லா பகுதியிலும் தேவனால் உயர்த்தப்பட்டு கொண்டு வருகிறான். நீங்க இன்னொரு காரியத்தை நீங்க வாசிப்பீர்கள் சொன்னா இன்னொரு காரியமும் நடக்குது. 14வது வசனத்துல, தாவீது தன் செய்கைகளை எல்லாம் புத்திமானாய் நடந்து கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்தான். இதெல்லாம் வாசிக்கும் பொழுது வித்தியாசமா இருக்குது. தாவீது புத்திமானாய் நடக்கிறான், அது சவுலுக்கு பயமா இருக்கு. ஒரு தேவனால் நடத்தப்படுகிற மனுஷனுடைய வாழ்க்கையை உயர்கிற பொழுது தேவனால் நடத்தப்படாத மனிதனுக்கு அது ஒரு எரிச்சலா மாறுது, பயத்தை கொண்டு வருகிறது. நீங்க அடுத்த வசனத்தை நீங்க வாசிப்பீர்கள் சொன்னா, இஸ்ரவேலரும் யூதா ஜனங்களுமாகிய யாவரும் தாவீதை சிநேகித்தார்கள். சவுல் பகைக்க ஆரம்பிக்கிறான், ஆனா இஸ்ரவேல் மக்களும் யூதா மக்களும் தாவீதை அதிகமாய் சிநேகிக்க ஆரம்பிக்கிறார்கள். தீமைகளை நன்மையாய் மாற்றுகிற ஆண்டவர்.
இந்த மாதத்திலும் கூட நமக்கு விரோதமா எத்தனை எதிர்ப்புகள் வரட்டும், நமக்கு விரோதமா எத்தனை குழிகள் வேணாலும் தோண்டப்படட்டும், நம்முடைய குடும்பத்திலே நம்மை பகைக்கிறவர்கள் இருக்கலாம், நம்மை சுற்றில இருக்கிறவர்கள் நம்ம பகைக்கிறவர்கள் இருக்கலாம், நாம் இருக்க சபையில நம்ம பகைக்கிறவர்கள் இருக்கலாம், நம்முடைய ஊழியத்தில் நம்ம பகைக்கிறவர்கள் இருக்கலாம், நம்ம செய்கிற ஊழியத்தை பார்த்து மற்றவர்களுக்கு ஒரு பொறாமையா இருக்கலாம். அதெல்லாம் பார்த்து இவங்க இப்படி செய்யறாங்க அப்படி செய்யறாங்கன்னு சொல்லி நீங்க மன வருத்தப்படுவதை விட்டு விட்டு நீங்க கர்த்தரை மாத்திரம் துதித்து பாருங்களேன். எப்பெல்லாம் உங்களை பகைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அதுதான் உங்களோட வாழ்க்கையினுடைய உயர்வு. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இதை பார்த்து கொண்டிருக்க தேவ ஊழியக்காரர்களே, உங்க வாழ்க்கையில எந்தெந்த பகுதியில நீங்க எல்லாராலும் பகைக்கப்படுகிறீங்களா? சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. காரணம், கர்த்தர் உங்களை உயர்த்துகிறதற்கு அந்த வழியை தான் வைத்திருக்கிறார். தேவன் நம்ம நிச்சயமா உங்களை உயர்த்துவார். நீங்க எல்லாராலும் பகைக்கப்படுகிற, நான் ஒரு தீமையும் செய்யல, ஆனா எல்லாராலும் நான் பகைக்கப்படுகிறேன் என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை உயர்த்துகிறதற்கு அந்த வழியை தான் வைத்திருக்கிறார். முதலாவது நாம் பார்த்தோம், எல்லா பக்கத்திலும் நாம் எதிர்க்கிறவர்கள் இருந்தாலும் தேவன் நம்மை உயர்த்துகிறதற்கு அதுதான் நேரம். தாவீதை விருத்தி அடைய பண்ணினது போல கர்த்தர் நம்மையும் விருத்தி அடைய பண்ணுவார். நம்ம எல்லாம் பகைக்கட்டும், ஆனா தேவன் நம்ம உயர்த்துகிற நேரம் அதுதான். நிச்சயமாய் நாம் விருத்தி அடைவோம். இரண்டாவது ஒரு காரியத்தை நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சவுல் தாவீதை கொல்ல வேண்டும் என்று முயற்சித்த பொழுதெல்லாம் தாவீது விலகி ஓடினாலும் தன் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டார். சவுலுக்கு விலகி ஓடுகிறது உண்மைதான், ஆனா விலகி போய் ஒரு மனுஷனோட தயவு எதிர்பார்க்கல. இங்க போனா இந்த மனுஷனுக்கு உதவி செய்வான், அங்க போனா எனக்கு அந்த மனுஷன் உதவி செய்வான், இங்க போனா என் சொந்தக்காரங்க எனக்கு உதவி செய்வாங்க, அங்க போனா இந்த சகோதரன் இந்த சகோதரி எனக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி மனுஷன் மேல நம்பிக்கையை வைக்காதீங்க. நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நம்மளை பகைத்து நான் ஓடுகிறது போல தெரியலாம், இன்னைக்கு விழுந்து போனது போல தெரியலாம், ஆனா இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே நீங்க கர்த்தரை மாத்திரம் உறுதியா பிடிச்சு கொள்ளுங்க. தாவீது அதை தான் செஞ்சான். எல்லா சூழ்நிலைகளும் அவனை எல்லாம் பகைக்கிற பொழுதெல்லாம் தாவீதினுடைய ஒரே நம்பிக்கை தன் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டான். நீங்க சவுல் ராஜாவா இருந்து பகைத்த பொழுதும் அவன் கர்த்தரை நம்பிதான் ஓடுகிறான். நீங்க சங்கீதம் 3வது அதிகாரத்தை நீங்கள் முதலாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், சங்கீதம் 3வது அதிகாரம் முதலாவது வசனம், அங்கே தாவீது சொல்ற, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், சிலர் அல்ல, அநேகர். என் அருமையான தேவ ஜனமே, நம்மை பகைக்கிறதற்கு அநேக கூட்டங்கள் இருக்கட்டும், நம்மை பகைக்கிறவர்கள் எல்லா அநேக சத்துருக்கள் வரட்டும். ஆனா தாவீது புலம்புகிறார், என்னை பகைக்கிற கூட்டம் அநேகர் ஆண்டவரே.
காரணம் என்ன சொன்னா, தன்னுடைய குமாரனாகிய அப்சலோமுக்கு பயந்து ஓடுகிறான். அப்சலோம் தன்னை கொன்று விடுவான் என்பதற்காக தாவீது ஓடல. தன்னுடைய குமாரனை நான் கொன்று விடக் கூடாது என்பதற்காக தான் தாவீது ஓடுகிறான். ராஜ்யபாரத்தை விட்டு போகிறான், தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி ஓடுகிறான். அருமையான தேவ ஜனமே, ஆனாலும் அந்த மூன்றாவது வசனத்தை நீங்க வாசிப்பீர்கள் சொன்னா அவருடைய வாயினுடைய அறிக்கை தான் அவர் யாரை நம்பி இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். தாவீதோட நம்பிக்கையை பாருங்களேன். என் ராஜ்யபாரத்தை விட்டு ஓடுறேன், என் ஸ்தானத்தை விட்டு இறங்கி ஓடுறேன், என் பிள்ளையை என்னை கொலை செய்ய தேடுறான் என்று சொல்லி தாவீது ஓடினாலும் தாவீது சொல்கிறார், நீ தான் ஆண்டவர் என் கேடகம், நீங்க தான் என் மகிமை, நீங்க தான் என் தலையை உயர்த்துகிறவர். இதுதான் தாவீதுடைய நம்பிக்கை. தன் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட தாவீதை கர்த்தர் விருத்தி அடைய பண்ணினார். அது மாத்திரமல்ல, தன்னோடு கூட இருந்த சேவகர்களும் தாவீதுக்கு விரோதமாய் எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது சிக்கலாக்கில் இருந்த பொழுது அமலேக்கியர் வந்து சகலத்தையும் கொள்ளையிட்டு கொண்டு போகிறாங்க. நீங்க 1 சாமுவேல் புஸ்தகம் 30வது அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா, அந்த இடத்துல தாவீது அவனோடு கூட இருந்த எல்லாருடைய மனைவி, பிள்ளைகள், உடைமைகள் எல்லாம் கொள்ளையிடப்படுகிறது. அவங்க இருந்த இடம்லாம் தீக்கிரையாக்கப்படுகிறது. இப்பொழுது தாவீது சிக்கலாக்கில் வந்து பார்க்கிற பொழுது பிள்ளைகள் இல்லை, அவர்களோடு கூட இருந்த மனைவி பிள்ளைகளா இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே போனாலும் இப்போ இவ்வளவு நேரம் அழுத தன்னோடு கூட இருந்த தன்னுடைய போர் சேவகர்கள் எல்லாம் இப்ப தாவீதுக்கு விரோதமா எழும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவனாலதான் அந்த பிரச்சனை வந்தது, இவனை கல்லெறிந்து கொலை செய்வோம் என்று சொல்லி அவங்க எழும்பின பொழுது தாவீது அவர்களுக்கு விரோதமா எழும்பல. வசனம் சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசத்தினாலே அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். எந்த சூழ்நிலையிலும் நமக்கு விரோதமாய் யார் வந்தாலும் நாம உறுதியாய் கர்த்தரை பற்றி கொள்வோம் என்று சொன்னார். தாவீதை உயர்த்தின தேவனாகிய கர்த்தர், தாவீதை விருத்தி அடைய பண்ணின தேவனாகிய கர்த்தர் நம்மையும் விருத்தி அடைய செய்வார். இந்த மாதத்திலும் கூட நீங்க எந்தெந்த பகுதிகள் எல்லாம் எல்லாராலும் பகைக்கப்பட்டு, எல்லாரும் தள்ளிவிடப்பட்டு, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறீங்களா? நிச்சயமாக தேவன் உங்களை உயர்த்துகிற நேரமும் காலமும் வந்தது. நீங்கள் நிச்சயமாய் விருத்தி அடைவீர்கள். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை மாத்திரம் உறுதியாக பற்றி இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் நம்மை இப்படியாய் நடத்துவாராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் நம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது போல, நாங்களும் விருத்தி அடைய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, தாவீதினுடைய உயர்வுக்கு ஆண்டவரே அவனுடைய வாழ்க்கையிலே அவனை சுற்றிலும் அநேகர் பகைத்தார். அநேக தாவீதுக்கு விரோதமாக எழும்பினார்கள். அநேக தாவீதுக்கு விரோதமாக குழிகளை வெட்டினார்கள். ஆனாலும் தாவீதை உயர்த்தி மேன்மைப்படுத்தின தேவனாகிய கர்த்தர் இந்த மாதத்திலும் கூட எந்தெந்த பகுதியெல்லாம் அந்த வார்த்தை கேட்கிற ஊழியர்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், கேட்கிற எல்லா மக்களும் யாரெல்லாம் பகைக்கப்படுகிறார்கள், காரணம் இல்லாமல் பகைக்கப்படலாம், காரணம் இல்லாமல் வெறுக்கப்படலாம், காரணம் இல்லாமல் தள்ளப்படலாம். ஆண்டவரே, இதை கண்டவங்க சோர்ந்து போகாம எல்லா சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் கர்த்தரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளவும், கர்த்தரையே நம்பி இருக்கவும், கர்த்தரால் வருகிற உயர்வை பெற்றுக்கொள்ளவும் வேண்டிய விசுவாசத்தையும் கிருபையும் என் தேவனாகிய கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. உடைய பிள்ளைகளை கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற சகல நன்மைகளும் இந்த வருஷத்திலே இந்த மாதத்திலே விருத்தி அடைவதாக. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்பட்டது போல என் தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கைகளின் பிரயாசங்களை விருத்தி அடைய பண்ணுங்க. ஆவிக்குரிய வரங்களை விருத்தி அடைய பண்ணுங்க. ஆவிக்குரிய கனிகளை விருத்தி அடைய பண்ணுங்க. அபிஷேகத்தை விருத்தி அடைய பண்ணுங்க. தேவ பிரசன்னம் விருத்தி அடையட்டும். ஜெப வாழ்க்கை விருத்தி அடையட்டும். விசுவாச வாழ்க்கை விருத்தி அடையட்டும். கர்த்தருடைய வசனத்தை அறிகிற அறிவில இன்னும் விருத்தி அடைவார்களாக. உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு ஆண்டவரே தேவ சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்களாக. நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.